பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் அலகு பயிற்சி ஆறில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். X sine cube theta plus y cos cube theta equal to sine theta cos theta மற்றும் x sine theta equal to y cos theta எனில் x square plus y square equal to ஒன்று என நிரூபிக்கவும்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது x sine cube theta plus y cos cube theta equal to sine theta cos டீட்டாங்கிற ஒரு கண் நிபந்தனை கொடுத்துருக்குது. மற்றும் இன்னொரு நிபந்தனையாக x sine theta equal to y cos theta அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் நிபந்தனை எடுத்துக்கலாம். X sine theta sine cube theta plus y cos cube theta equal to sine theta cos theta என்பதை எடுக்கலாம். எக்ஸ் சைன் கியூப் டீட்டாவை அப்படியே எழுதிடலாம். ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக இரண்டாவது நிபந்தனையில் இருந்து ஒய் என்பதை எப்படி எழுதிக்கலாம்? X sine theta by cos டீட்டாவை இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா வகுத்தல் ஆயிடும், ஈக்குவல் டு ஒய். அப்போ ஒய்க்கு பதிலாக இந்த நிபந்தனையை பிரதியிடலாம். அதாவது x sine theta by cos theta into என்ன இருக்குது? காஸ் கியூப் டீட்டான்னு இருக்குது, equal to sine theta cos theta. ஒரு காஸ் டீட்டா கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி காஸ் ஸ்கொயர் இருக்கும். X sine cube theta plus x sine theta cos square theta equal to sine theta cos டீட்டான்னு இருக்குது. இதில் எக்ஸ் சைன் டீட்டாங்கிறது பொதுவாக இருக்கிறனால வெளியில் எடுத்துட்டோம்னா முதல் பிர முதல் மதிப்பில் சைன் ஸ்கொயர் டீட்டா பேலன்ஸ் இருக்குது. இரண்டாவது உறுப்பில் காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது. Sine theta cos theta. Sine square theta plus cos square டீட்டாக்கு மதிப்பு ஒன்றுன்னு ஆகிடும். முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப x sine theta equal to sine theta cos டீட்டான்னு கிடச்சிருக்கு. Sine theta sine theta cancel ஆகுது அப்படிங்கிறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்ன மதிப்பு? Cos theta. எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிட்டுட்டோம். X equal to cos theta. மற்றொரு நிபந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது x sine theta equal to y cos டீட்டான்னு இருக்குது. இதில் எக்ஸோட மதிப்பு பிரதியிட்டு ஒய்யின் மதிப்பை கணக்கிடலாம். எக்ஸுக்கு பதிலாக காஸ் டீட்டான்னு கொடுத்துட்றோம். Into sine theta equal to y cos theta. இடது பக்கமும் வலது பக்கமும் காஸ் டீட்டா கேன்சல் ஆகிறப்ப சைன் டீட்டா ஈக்குவல் டு ஒய்ன்னு இருக்குது. ஒய்யின் மதிப்பு y equal to sine theta. நிறுவ வேண்டிய நிபந்தனையானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயரின் மதிப்பு ஒன்றுன்னு காட்டணும். இப்போ x square plus y square எடுத்துக்கலாம். எக்ஸுக்கு பதிலாக cos theta whole square plus ஒய்க்கு பதிலாக sine theta whole square. Cos square theta வர்க்கப்படுத்துகிறப்ப plus sine square theta. Cos square theta plus sine square டீட்டாவோட மதிப்பு ஒன்று. தேர்ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் டீட்டா இங்கே ஒன்றுன்னு கொடுத்துடலாம். X square theta plus y square t x square plus y square equal to ஒன்று என நிரூபிக்கப்பட்டது. Thank you.